ஃபேக்ட் என்னன்னா, இந்த புத்தகத்தை நான் படிக்கவே இல்லை, படிக்காமலே என்னை வந்து பேச சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் கூட தலைப்புகளில் பார்த்த பொழுது ஏற்கனவே பல்வேறு புத்தகங்களிலிருந்து படித்த விஷயங்களை கோடிட்டு காமிச்சிருக்காங்க. நான் உள்ளடக்கத்துக்கு போக விரும்பலை. வரலாற்று பதிவுகளை நாம் எப்படி பார்த்திருக்கிறோம், வரலாற்று நிகழ்வுகளை நாம் எப்படி பார்க்கிறோம் என்ற ஒரு சில விஷயங்களை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். நேற்றைய வரலாறு, இன்றைய வரலாறு இரண்டையும் இணைத்து நாளைய வரலாறை தீர்மானிக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் உலகம் முழுக்க நடந்து கொண்டிருக்கு. ஒன்றோடு ஒன்று நெருங்கிய கண்ணியாக தொடர்புடையதாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதையும் பார்க்கிறோம். எனக்கு முன்னாடி பேச தலைவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், கம்யூனிஸ்டுகளை பற்றிய பதிவுகள் எப்பொழுதும் இல்லை, இப்பொழுது துவங்கி இருக்கிறது, அது ஆவணப்படுத்தல் வேண்டும் என்று சொல்லியிருக்கு. அதற்கான பணிகள் தொடர்ந்து நடக்கிறது. புத்தகத்தின் தலைப்பே மறைக்கப்பட்ட வரலாற்று நிகழ்வுகள் என்ற அந்த தலைப்பிலிருந்து பார்க்கின்ற பொழுது புத்தகத்தை படிக்க வேண்டும் என்ற ஈர்ப்பு என்பது தலைப்பில் இருக்கிறது, புத்தகத்தில் இருக்கிற ரேப்பரில் இருக்கக்கூடிய அந்த படத்தில் இருக்கிறது. அப்ப ஏதோ ஒன்று மறைக்கப்பட்டிருக்கு என்ற விஷயத்தை தேடுகின்ற விஷயமாக அது மாறி இருக்கிறது. இன்றைக்கு தொழிற்சங்க அரங்கங்கள் இருக்கு, தொழிற்சங்க போராட்டங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இது தொன்று தொட்டு சுதந்திரம் இந்தியாவில் இருக்கு, சுதந்திரத்துக்கு முன்பாகவும் இருக்கு. அரசியல் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு, அன்றும் நடக்கு இன்றும் நடக்கு. ஆனால் அரசியல் போராட்டங்களுக்கும் தொழிற்சங்க போராட்டங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு, ஒன்றோடு ஒன்று பின்றி பிணைந்ததாக இருக்கு. அரசியலே மாற்றியமைத்த போராட்டங்கள் எல்லாம் இந்தியாவில் நடந்திருக்கிறது, ரயில்வே போராட்டம் உட்பட சொல்றேன். அப்ப அந்த போராட்டங்களை பார்க்கின்ற பொழுது, அரசியல் போராட்டங்களை பார்க்கின்ற பொழுது அந்த வரலாற்று பதிவுகளை நிகழ்காலத்தோடு ஒப்பிட்டு எழுதக்கூடிய நமது தலைவர்களுடைய புத்தகங்களை வாசிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய தொழிற்சங்க தலைவர்களுக்கு, கேடர்களுக்கு, ஈவன் கட்சி கேடர்களுக்கு கூட இந்த காலத்தினுடைய சோசியல் மீடியா, சினிமா என்ற பாதிப்பு என்பது அதிகமாக இருக்கிறது. வாசிப்புக்கு பழக்கம் என்பது மிக மிக குறைவாக மாறி இருக்கிறது. அரசியல் என்றால் அது வசனங்கள் பேசுகின்ற இடமாக மாறுகின்ற ஒரு விஷயமாக சமீப காலமாக மாறி இருக்கு. அதிலும் குறிப்பாக இந்த 10 ஆண்டுகளில் அதனுடைய வீச்சு என்பது தலைகீழாக புரட்டி போட்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த வாசிப்பு பழக்கத்தை மீட்டெடுப்பதற்கு என்ன என்ற வழி உட்பட நாம யோசிக்க வேண்டியது. வாசிப்பு பழக்கம் 10 ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்ததை விட இப்பொழுது குறைந்திருக்கிறது என்பது புள்ளி விவரங்கள் நமக்கு சொல்லும். அப்போ வரலாறுகளை படிக்க வேண்டியிருக்கு, வரலாற்று உள்ளடக்கங்களை படிக்க வேண்டியிருக்கு, அந்த கடந்த கால வரலாறுகளை நிகழ்கால இளைஞர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருக்கு, நிகழ்காலத்தில் நடக்கின்ற விஷயங்களை பதிவுகளாக போட வேண்டியிருக்கு, ஆவணங்களாக எழுத வேண்டியிருக்கு, பாதுகாக்க வேண்டியிருக்கு. இந்த இணைப்புகளோடு சேர்த்து நான் இறுதியாக ஒன்றை மட்டும் சொல்ல வேண்டும்.
கடந்த கால வரலாறுகளை படித்தால் மட்டுமே, நமது கடந்த கால தலைவர்கள் செய்த தியாகங்களை உணர்ந்தால் மட்டுமே நிகழ்காலத்தில் நாம் செய்கின்ற பணிகள் ஆழமாகவும் அழுத்தமாகவும் இருக்கும். அப்படி இல்லைன்றா அது ஃப்ரீலான்ஸ் ஸ்டைல் மாதிரி போயிடும். அது நமது தத்துவம் சொல்கின்ற தத்துவத்தின் அடிப்படையில் போராட்டங்களாக இது மாறவே மாறாது. மக்களுக்கான உன்னதமான மாற்றத்தை ஏற்படுகின்ற அந்த மாற்றமாக அது மாறவே மாறாது. அப்போ கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை நிகழ்காலத்தில் கடத்துவதற்கு இது போன்ற புத்தகங்கள் அவசியம் தேவைப்படுகிறது. இது போன்ற புத்தகங்களை வாசிப்பதற்கான ஒரு தனிய ஒரு கட்டமைப்பு நமக்கு தேவைப்படுகிறது. அது எந்த மாதிரியான கட்டமைப்பு என்பதை நாம் தான் யோசிக்கணும். தொழிற்சங்க ரீதியாகவும் யோசிக்க வேண்டியிருக்கு, கட்சி ரீதியாகவும் யோசிக்க வேண்டியிருக்கு. அப்போ வாசிப்பு என்ற வகையிலிருந்து மட்டுமல்ல, வரலாறுகளை தேடி தேடி படிக்கக்கூடிய விஷயமாகவும் நாம் இருக்க வேண்டும். அப்படி தேடி தேடி படிக்கின்ற பொழுதுதான் நமது முன்னோர்கள் செய்த விஷயங்கள், அது மொழி, கலாச்சாரம், உலகம் முழுக்க இருக்கிற பல்வேறு விஷயங்களை வாசிப்பு என்ற முறையில் படிக்கின்ற பொழுதுதான் அது நம்மை நோக்கி வரும். நமது காலத்தில் நாம் செய்ய வேண்டிய பணிகள் என்ன, செய்ய விடப்பட்ட பணிகள் என்ன என்பது உட்பட அதை கம்பேர் பண்ணுவதற்கு பயன்படும் என்ற வகையிலே சொல்லி இந்த புத்தகத்தை முழுமையாக படித்து புத்தகத்தில் இருக்க பல்வேறு விஷயங்களையும் நான் சம்பத்தோடு உரையாடுவேன், சந்தேகங்களை கேட்டு சொல்வேன். இந்த புத்தகங்களை தொழிற்சங்க அரங்கில் இருக்கிற எனது முன்னணி கேடர்களுக்கு, தமிழகம் முழுக்க இருக்கிற முன்னணி கேடர்களுக்கு வாசிப்பு பழக்கத்தின் மூலமாக கொண்டு போய் சேர்ப்பதற்கான நடவடிக்கைகளையும் முன்னோடி மத்திய செய்யும் என்ற அளவோடு எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.